தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 10, இறை திருவசனம் 17. ஆண்டவரே, எளியோரின் விருப்பத்தை நீர் நிறைவேற்றுகின்றீர். அவர்கள் உள்ளத்திற்கு ஊக்கமளித்து அவர்களுக்கு செவி சாய்க்கின்றீர். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவனை நம் மூச்சுக்காற்றின் வழியாக இந்த நாள் முழுவதும் நம்மோடு பேசி உறவாடிய இறைவனை இந்த இரவு வேளையில் சந்தித்து உறவாட, ஜெபிக்க, அகில உலகத்தை ஒப்பு கொடுக்க ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் கூடியிருக்கின்ற பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, மூவர் இறைவனின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இரவு வேளையிலே நாம் முழுமையாக ஆண்டவரிடம் நம்மை அர்ப்பணிப்போம். இந்த நாள் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்திய இறைவன் சிறப்பாக அவர் தயாரிப்புக்காக நம்மை நாமே தயாரித்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சூழ்நிலையில நம்மோடு உடனிருந்து நம்மை காக்கின்ற இறைவன் தொடர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் நம்மை காத்து வழிநடத்த அவர் பாதத்திலே இந்த இரவை அர்ப்பணித்து இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாம் ஈடுபடுவோம். உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா, ஹல்லேலூயா. என் இயேசையா, ஹல்லேலூயா. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீதானே, எவ்வேளையும் ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா, ஹல்லேலூயா. என் இயேசையா, ஹல்லேலூயா.
இன்பத்திலும் துன்பத்திலும் எவ்வேளையிலும் எம்மோடு இருந்து எம்மை காக்கின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிறகாய் அசைவாய் எல்லாமுமாய் இருந்தவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். இம்மையிலும் மறுமையிலும் எம்மை காத்து வழிநடத்தி வருபவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். ஆண்டவர் தம் அன்பர்களுக்கு உறக்கத்திலும் நன்மையே செய்கிறார் என்ற வார்த்தைக்கிணங்க இதோ இந்த இரவு வேளையில எமக்காக நீர் செய்ய இருக்கின்ற நன்மைத்தனங்களுக்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் அருகில் இருந்து எம்மை பாதுகாக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். கலைமான் நீரோடைக்காக ஏங்கி தவிப்பது போல ஆண்டவரே, எங்கள் உடலும் உள்ளமும் இதோ இந்த மாலை வேளையில உமது பிரசன்னத்திற்காக ஏங்கி தவிக்கின்றது. உமது மகிமை நிறைந்த, வல்லமை நிறைந்த, ஆசீர்வாதம் நிறைந்த பிரசன்னத்தில் எங்களையும் உலக அனைத்தையும் நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக நன்றிப்பா இசைக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில படுக்கையிலிருந்து எழுந்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் எம் செவிகள் உமது வார்த்தையை கேட்கச் செய்தீரே, நன்றி ஆண்டவரே. வேறு சிந்தனைகளும் எண்ணங்களும் தோன்றும் முன்னர் எங்கள் உள்ளம் உம்மை பற்றி சிந்திக்க வைத்தீரே, நன்றி ஆண்டவரே. இறைவா, நாங்கள் உம்மை இந்த மாலை வேளையிலே தேட வைத்திருக்கின்றீர், நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, அனைத்திற்காக உமக்கு நன்றி செலுத்த இந்த நேரத்தை முன்குறித்து வைத்திருக்கின்றீர், நன்றி ஆண்டவரே. இதன் வெளிப்பாடாக ஆண்டவரே, எங்கள் சொல்லும் செயலிலும் பிறருக்கும் எங்களுக்கும் நன்மை தரக்கூடியதாய் அமைந்திட செய்ததற்காக நன்றி கூறுகின்றோம். உமது அருள் எங்களுக்குள் அணை கடந்து பெருக்கெடுத்து ஓடி வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு இறைவா, எளியோரும் எங்களது விண்ணப்பத்தை நீர் நிறைவேற்றி வந்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் உள்ளத்திற்கு ஊக்கமளித்து செவிசாய்த்து வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். தாயின் கரம் பிடித்து அன்போடு நடந்து செல்லும் குழந்தையின் மனநிலையையும் நம்பிக்கை கொண்டு உமது கரம் பற்றி எங்கள் வாழ்க்கை பயணத்திலே தொடர்ந்திட ஆற்றலையும் அருளையும் சக்தியையும் கொடுத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே இறைவா, வாழ்கின்றவரும் எங்களை காண்கின்றவருமான இறைவா, உமது தெய்வீக பிரசன்னத்தால் எம்மை நிரப்பி இந்த இரவு நேரத்திலே ஆசீர்வதிக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். உறங்காமல் எங்களை காக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். வானத்தை அரியணையாகவும் பூமியை கால்மனையாகவும் கொண்டவரே, உமது தெய்வீக ஒளி எங்களை சூழ்ந்திருக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் நடுவிலே என்றும் குடியிருப்பவரே, உமது திருமுக ஒளியை நாங்கள் காணும் பேரின்பத்தை தர இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நான் தான் அஞ்சாதீர்கள் என்ற வார்த்தைகள் அன்று கடலில் சேராமல் கடலில் உழன்ற திருத்துதர்களுக்கு மட்டுமல்ல, வாழ்வின் புயலிலே சிக்கி தவிக்கும் எல்லோருக்குமே ஆறுதல் தந்து அரவணைத்து காக்கும் உயிரூட்டமான வார்த்தை ஆண்டவரே. ஆண்டவரே, அன்றாட உமது வார்த்தைகளினால் எங்கள் வாழ்வை நெறிப்படுத்தி வளப்படுத்தி செய்து கொண்டிருக்கின்றீரே, நன்றி. நோயுற்றோரை இதோ இந்த காலையிலிருந்து இந்த நேரம் வரை பல்வேறு விதமான நோய்களினால் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளோரையும் சிறப்பான விதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே, உமது ஆசீரினால் நலம் பெறச் செய்வீர் என்று நம்புகிறோம் தகப்பனே. புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டோருக்காக உம்மிடம் செபிக்கிறோம் தகப்பனே. புற்றுநோய் என்பது குணப்படுத்த முடியாது என்பது மனித அறிவுக்கு மட்டுமே உட்பட்டது ஆண்டவரே. உமது சக்திக்கு வல்லமைக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை ராஜா. அதை நாங்கள் நம்புகிறோம், முழு மனதுடன் நம்புகிறோம். எங்கள் நம்பிக்கையினால் நோயிலிருந்து பாதிக்கப்பட்டோர் நம்பிக்கையினாலும் உமது திருவுளத்தின்படி அந்நோயிலிருந்து முழுமையாக விடுதலை பெறச் செய்வீர் என்று நாங்கள் நம்புகிறோம். இதோ நீ பிறக்க இருக்கிற பாலனேசு அவர்கள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழு விடுதலையை தருவார் என்று நம்பி ஆண்டவரே சிறப்பான விசேஷமான விதத்திலே ஜெபித்து இந்த அகிலத்தை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். எங்களது விருப்பத்தை நீர் நிறைவேற்றுவீர், நன்றி. எம் உள்ளத்திற்கு ஊக்கமளித்து எமக்கு செவி சாய்ப்பீர், நன்றி என்ற உள்ளத்துடன் இந்த இரவை உம் திருவடியில் அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.